Hi hello friends, வணக்கம். Welcome back to Madhu's Diary. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தைராய்டு ஹார்மோன் பற்றி தாங்க. தைராய்ட்னா என்ன, தைராய்டு டைப்ஸ் அண்ட் அதை எப்படி மெடிசன் அண்ட் சில ஹோம் ரெமெடிஸ் வச்சு க்யூர் பண்ணலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு தைராய்ட்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரியணும். அப்போ தான் அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அதை எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க முடியும். ஸோ இப்போ தைராய்டுனா என்னென்னா, தைராய்டுன்றது ஒரு எண்டோக்ரைன் கிளாண்ட். அப்படின்னா என்னென்னா, நம்ம மூச்சுக்குழல், நம்ம தொண்டையில் இருக்கிற முன்புற தொண்டை இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு சின்ன கிளாண்ட் தான் தைராய்டு கிளாண்ட். இந்த தைராய்டு கிளாண்ட் நமக்கு தேவையான ஒரு ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணும். அதுதான் தைராய்டு ஹார்மோன். ஆனால் இந்த கிளாண்டால் தனியாக இந்த தைராய்டு ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஸோ இது எப்படி இந்த தைராய்டு ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னா, நம்ம மூளையில் ஹைப்போதலாமஸில் பிட்யூட்ரி அப்படின்னு ஒரு பார்ட் இருக்கும். இது தைராய்டு ஸ்டிமுலேட் பண்ணி தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு ஒரு ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணும். நம்ம தைராய்டு கிளாண்ட் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். இதெல்லாம் கரெக்டான குவான்டிட்டியில் கரெக்டாக நடந்தால் நமக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கட்டும், weight gain and weight loss இருக்கட்டும், இதெல்லாம் எந்த இஷ்யூஸும் நமக்கு வராமல் இருக்கும். ஆனால் இந்த தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனில் ப்ராப்ளம் வந்தால் நம்ம தைராய்டு கிளாண்ட் சரியாக தைராய்டு ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணாது. அதாவது தைராய்டு ஹார்மோனை கரெக்டாக சுரக்காது. அப்போது நமக்கு ஒன்று இந்த தைராய்டு ஹார்மோன் ஹார்மோனை அதிகமாக சுரந்திருக்கும், இல்லையா கம்மியாக சுரக்கும். இதை தான் hypothyroid and hyper thyroid அப்படின்னு சொல்லுவோம். இப்போது ஹைப்போதைராய்டுனா என்னன்னா, இந்த தைராய்டு ஹார்மோன் ரொம்பவே கம்மியான லெவலில் சுரக்கிறது. இதை free T three, free T four அப்படின்னு சொல்லுவோம். இதுவே டி த்ரீ டி ஃபோர்ன்றது தைராய்டு ப்ரொடியூஸ் பண்ணுற ஹார்மோன். இப்போது இந்த தைராய்டு கிளாண்ட் ஹார்மோன்ஸை கம்மியாக ப்ரொடியூஸ் பண்ணுறதால நமக்கு பிரெயினில் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிட்டே போகும். அப்படி ஆகிறதால தான் நம்ம தைராய்டு மெடிசன் எடுக்கிற மாதிரி ஆகுது. இந்த தைராய்டு மெடிசன் எடுக்கிறப்ப டிஎஸ்ஹெச் லெவல், அதாவது thyroid stimulating hormone level stable ஆகும். இதை தான் ஹைப்போதைராய்டுன்னு சொல்லுவோம். இதுவே ஹைப்பர் தைராய்டாக இருந்தால் என்ன சிம்டம்ஸ்னால் நமக்கு வெயிட் லாஸ் இருக்கும், ரொம்பவே வெயிட் கம்மியாகிட்டே போகும். அண்ட் இப்போது hypothyroid இருந்தால் நமக்கு ஒரு சில சிம்டம்ஸ் எல்லாம் வரும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன சிம்டம்ஸ்னால் டயர்ட்னஸ். ரொம்பவே டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். எப்போவும் எந்த ஒர்க்குமே செய்யாமல் இருந்தாலுமே நமக்கு ரொம்ப டயர்டாகவே இருந்துகிட்டே இருக்கும். Second weight gain. நமக்கு வெயிட் ஏறிட்டே இருக்கும். ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூட மாட்டோம், ஆனாலும் வெயிட் ஏறிட்டே போகும். ஃபாஸ்ட் ஃபுட்டோ இல்லை ஜங்க் ஃபுட்டோ கூட அதிகமாக எடுத்திருக்க மாட்டாங்க, ஆனாலும் அவங்களுக்கு வெயிட் கெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு மாதத்தில் மூணுலேருந்து அஞ்சு கிலோ ஏறிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் செக்கப் போகிற மாதிரி இருக்கும். உங்கள் டாக்டர் அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. உங்கள் தைராய்டு ஹார்மோனை கரெக்டாக நார்மலைஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் இப்போது என்ன ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது இந்த தைராய்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, என்ன ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். First cauliflower, broccoli, cabbage, soya chunks, அப்புறம் ரொம்ப ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக இருக்கிறது, நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்டு ஃபுட்டு, இதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக எடுக்க வேண்டாம். ஏதோ எப்போவாச்சும் கொஞ்சம் எடுக்கிற மாதிரி அப்படியா இருந்தால் ஓகே, பெஸ்ட்டு. இதெல்லாம் தைராய்டு இருக்கவங்க அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் தான் தைராய்டு ஹார்மோன் சுரக்கிறதுக்கு பாதிப்பாக இருக்கக்கூடிய ஃபுட். அண்ட் இப்போது இந்த தைராய்டை எப்படி குணப்படுத்தணும் அப்படின்னு பார்க்கலாம். தைராய்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு பெரிய டென்ஷன் என்னென்னா மார்னிங் இந்த தைராய்டு டேப்லெட்டை போடுறது. இந்த தைராய்டு டேப்லெட்டை வெறும் வயிற்றுல போடுவோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்புறம்தான் நீங்கள் காஃபி இல்லை டீ எதுவுமே சாப்பிடணும். அதாவது டேப்லெட் போட்டு முடித்து அதுக்கப்புறம் இருக்க ஹாஃப் அன் ஹவரில் தான் எதாக இருந்தாலும் எடுத்துக்கணும். ஆனால் இந்த மெடிசன் எதுவும் எடுக்காமல் ஒரு சில டிப்ஸ் ஃபாலோ பண்ணாலே இந்த தைராய்டை சரி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா ஹிமாலயன் சால்ட். இதில் அயோடின் இயற்கையாகவே இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணுங்கள். செகண்டு ப்ரக்கோலி, கேபேஜ், காலிஃப்ளவர் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். தேர்டு செலினியம் சத்து உங்கள் ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. பிரேசில் நட்ஸ், அதில் நிறைய செலினியம் சத்து இருக்குது. ஸோ இதை வந்து சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு கடல் உணவு சேர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறையாச்சு இதெல்லாம் சாப்பிடுங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் மீன் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. மெயினாக இந்த ஜிலேபி மீன் இதெல்லாம் சாப்பிடுங்க. இதில் செலினியம் சத்து அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு கோதுமை, ப்ரௌன் ரைஸ், ஓட்ஸு, ப்ரானு, அப்புறம் ஃப்ளாக்ஸீடு இதெல்லாம் ரொம்பவே நல்லது. இதெல்லாம் உங்கள் ஃபுட்டில் சேர்த்துக்கிட்டிங்கனாலே இந்த டிஎஸ்ஹெச் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்க உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அண்ட் வாட்டர் ஒரு நாளைக்கு ஒரு மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் கண்டிப்பாக குடிங்க. தண்ணி குடிக்கிறது மற்ற எந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்குமே ரொம்ப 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 நல்லது ஹெல்த்துக்கு.
அண்ட் இந்த தைராய்டு ஹார்மோன் ப்ரெக்னென்சி டைமில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இது பேபியோட ஐக்யூ டெவலப்மெண்ட்டை அஃபெக்ட் பண்ணக்கூடியது. ப்ரெக்னென்சி டைமில் நார்மலாகவே டிஎஸ்ஹெச் லெவல் எவ்வளோ இருக்கணும்னா ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே இருக்கணும். செகண்ட் ட்ரைமஸ்டரில் டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து த்ரீ பாயிண்ட் அதுக்குள்ளே இருக்கலாம். தேர்ட் ட்ரைமஸ்டரில் த்ரீலேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே இருக்கணும். ஸோ ப்ரெக்னென்சி டைமில் தைராய்டு டேப்லெட் எல்லாம் மிஸ் பண்ணிடாமல் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இது ப்ரெக்னென்சி டைமில் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு தைராய்டை பற்றி எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் நம்ம சேனலில் நிறையா pregnancy related videos shorts upload பண்ணியிருக்கேன். அது எல்லாமே கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.